ஒருத்தருடைய ஜென்ம ஜாதகத்தில் ராகு தான் வந்து கடுமையான தோஷத்தையும் பாதிப்பையும் தரக்கூடிய கிரகம். ஸோ ராகு தான் தோஷத்தையும் தரும், அதே ராகு தான் தோஷத்தை நிவர்த்திக்கான ஒரு அமைப்பையும் தரும். பரிகாரங்கள் வந்துட்டாலே ராகு காலத்துங்களில் செய்யக்கூடியது தான். அப்படிப்பட்ட அந்த ராகுவோட திசையோ ராகுவோட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கோ கடுமையான முறையில் ராகு வந்து ஒரு தோஷமாகவே இருக்குது. லக்னத்துக்கு அஞ்சில் ராகு இருக்குது, ஒன்பதில் ராகு இருக்குது, இல்லை பிறந்த லக்னத்திலே ராகு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி, நடப்பில் இப்போ கும்பத்தில் ராகு இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா, இந்த மரம் எங்கெல்லாம் இருக்கோ அந்த மரத்தோட காற்றை உள்வாங்கலாம், அந்த மரத்தை வந்து வழிபாடு செய்யலாம். மாதம் மாதம் வரக்கூடிய மாத சிவராத்திரி நாள் அன்னைக்கு இந்த பூக்களெல்லாம் பறித்து மாலையை தொடுத்து அரச மரம் அல்லது ஆலமரத்தடியில் அமர்ந்த சிவபெருமானுக்கு செலுத்தி தீபம் ஏற்றி வழிபட கண்ணுக்கே தெரியாத கர்ம வினைகள் எல்லாம் நீங்கும். அவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த இந்த மரத்துடைய பெயர் மந்தாரை மரம், ராகுவோட மரங்க.